முதல் குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கிட்ட. இதுல பாத்தீங்கன்னா இந்திய முதல் சுதந்திர போராட்ட வீரர் நமது மாமன்னன் புலித்தேவன் அவர்கள் சேது நாட்டிலிருந்து ஆப்பநாடு மங்களம் கிராமத்திலிருந்து சென்ற ஒரு கொண்டையங்கோட்டை மறவர். இவர் கிட்டத்தட்ட 18 வருடங்கள் வெள்ளையரை எதிர்த்து போராடியவர். இப்படி வேலு நாச்சியாராக இருக்கட்டும், ரிப்பல் முத்துராமலிங்க சேதுபதியாக இருக்கட்டும், இப்படி எத்தனையோ மன்னர்கள், முத்துவடுகநாத தேவராக இருக்கட்டும், நமது மருது சகோதரர்களாக இருக்கட்டும், அத்தனை பேருமே இந்த திருநாட்டோட சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள். அவர்கள் எல்லாம் மிக கொச்சையாகவும் யாருமே பயன்படுத்த முடியாத அன்பார்லிமெண்ட்ரி மிக மோசமான வார்த்தைகளால பேசிய நபரை கிட்டத்தட்ட 25 நாள் ஆகியும் இந்த அரசாங்கம் கைது செய்யவில்லை. இது ஒட்டுமொத்த சமுதாயத்தோட ஒரு எமோஷனை, ஒரு உணர்வை புரிந்துக்காத இந்த அரசாங்கத்திடம் அந்த கயவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பது மட்டுமே நமது நோக்கமும், அரசாங்கத்திற்கு நம்மளுடைய சொல் கேட்க வேண்டும் என்பது இந்த ஆர்ப்பாட்டம். அதாவது கண்டன ஆர்ப்பாட்டம். நம்மளும் எல்லாரும் கட்சிகளில் பயணிக்கிற நபர்கள் தான். பார்த்தீங்கன்னா 100 பேரு, 500 பேரு, 1000 பேர் என்று ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருவார்கள். இது போன்று ஒரு 10,000 பேர் ஒரு மாநாடாக, கண்டன மாநாடாக மாறியிருக்கு. அதுக்கெல்லாம் வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஆப்பநாடு என்பது 448 கிராமம் 120 வருஷத்துக்கு முன்னே கண்காணிப்பாக இருக்கக்கூடிய ஆப்பநாடு வரலாறு என்பது 120 வருடம் மட்டுமல்ல, ஆதி காலத்தோடு பேர் உண்டு. அதாவது இயல்பாகவே இந்த பகுதியை வந்து இந்து ஆப்பநாடு ரவிகுல கொண்டையங்கோட்டை மறவர் என்று அழைக்கப்படுவார்கள். இருங்க சார், இந்த பகுதியில் உள்ள மறவர்களை இந்து ஆப்பநாடு ரவிகுல கொண்டையங்கோட்டை மறவர்கள் என்றே அழைக்கப்படுவார்கள். அந்த ரவிக்குலம் என்பது எப்போது நம்மளுக்கு கிடைக்கப்பெற்றது என்றால், நம்ம ராமபிரான் ராமாயணம் காலங்களிலிருந்து ராமர் வந்து இங்கே அயோத்தியில் பிறக்கிறார், வனவாசம் வாராங்க. அவருக்கு ஒன்று நான் சீத்தையை கடத்தி கொண்டு போகும்போது எந்த படை அவருக்கு உதவுச்சு? இங்கிருந்து அயோத்தியிலிருந்து படைகள் வரவில்லை. இது வந்து கடலும் கடல் சார்ந்த பூமியும், குரங்குகளுக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. வானரங்கள் போன்று உடல் வலிமையாகவும் 6 அடி உயரம் 3 அடி அகலம் வெறு பகுஜான ஒரு உச்சபட்ச வீரத்தோடு இருந்த தோற்றத்தோடு இருந்த இந்த பகுதி மறவர்கள் தான் அன்று ஒட்டுமொத்த ராமபிரானுக்கும் முழு உதவி செய்து சீதையை மீட்டு வர உதவி செய்தார்கள். அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதில் எடுத்துக்காட்டானது மூக்கையூர். இந்த பகுதியில் மூக்கையூர் என்ற ஒரு கிராமம் இருக்கு. அது சூர்பனகையோட மூக்கை அறுத்த ஊராகும். வாலி நோக்கம் என்பது வாலியை வதம் செய்த கிராமமாகும். இப்படி அனைத்துமே ராமாயணத்தோடு ஒற்றி போன வீரர்களாகவும் மறவர்களாகவும் தான் இருந்தார்கள். ஆகையாலே இந்த பகுதி மறவர்களுக்கு ரவிகுலம் யதார்த்தமாகவே உண்டு. இவ்வளவு தியாகங்களும் கடவுளுக்குமே உதவிகரமாக இருந்த இனக்கூட்டம் தான் இந்த மறவர் கூட்டம். அதை இந்த நேரத்தில் இந்த தருவாயில் தெரிவிக்க கடமைப்பட்டு உள்ளேன். சார் சார் போயிருமா சார், ஒரே ஒரு நிமிஷம், 2 மினிட்ஸ். இந்த நம்மளது கோரிக்கையானது அரசாங்கத்திற்கு கேட்க வேண்டும். நமது நிர்வாகிகள் அனைவரும் ஒரு சில ஸ்லோகன் சொல்வார்கள். அந்த ஸ்லோகனை நம்ம அனைவரும் வந்து கட்டுப்பாடோடு ஒழுக்கத்தோடு, இந்த கூட்டம் வந்து ஒரு இடத்துல கூட கட்டுப்பாடு இழந்தோ ஒழுக்கத்தை இழந்தோ போயிடக்கூடாது. சரிங்களா? சரி வாங்க.